ஹாய் காய்ஸ், இது உங்கள் Agaram one three six. மூவியோட ஸ்டார்டிங் சீனே நம்ம ஹீரோயினோட வாய்ஸ் ஓவரில் தான் ஆரம்பிக்குது. மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஆக்சிடெண்ட்டில் என்னோட பேசுகிற சக்தியை நான் இழந்துட்டேன். என் வாழ்க்கை அதோட முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேன். ஆனால் என்னோட அதிர்ஷ்டம் நான் சேமன் ஷேயை கா பார்த்தது. இன்றைக்கி எங்கள் வாழ்க்கைக்கு அடையாளமாக ஒரு குழந்த கூட பிறக்க போகுதுன்னு ஹீரோயின் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. வீட்டில் வேலை செய்கிறவங்க பேசிக்கிறாங்க, நம்ம பாஸ் ஏன் இப்படி ஊமை பொண்ணை போய் கல்யாணம் பண்ணியிருக்காருன்னு. உனக்கு தெரியாதா, அவர் ஷென்மணியை காதலிக்கிறாரு, அவளுக்கு குழந்த பிறக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இவளுக்கு குழந்த பிறந்தோடனே இவளை துரத்தி விட்டுட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் ஹீரோயின் ரொம்ப அதிர்ச்சி ஆயிரா. இதை பற்றி உடனே ஹீரோட்ட கேட்கணும்னு போகிறா. போகிற வழியில் ஒரு கார் அவளை ஆக்சிடெண்ட் ஆயிடுது. ஹீரோயின் உடனே ஹீரோக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்கலான்னு ஃபோன் அடிக்கிறா. அந்த பக்கம் ஷென்மணி ஃபோனை எடுத்துட்டு ஷே குளிச்சுக்கிட்டு இருக்காரு, அப்புறமா பேசுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறா. ஷே ஏன் இப்படி பண்ணீங்க, எனக்கு ஏன் இப்படி துரோகம் செஞ்சீங்கன்னு நினச்சிக்கிட்டே ஹீரோயின் மயக்கமாயிடுறா. ஹீரோ ரூம்லேருந்து வெளில வந்து உன்னை யார் இங்கே வர சொன்னான்னு கேட்குறான். அப்போ ஹீரோக்கு ஒரு கால் வருது, இந்த மாதிரி ஹீரோயினுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு. ஹீரோ உடனே துடிச்சு பிடிச்சி கிளம்பி போகிறான். இந்த பக்கம் வில்லி டாக்டருக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்னதை செஞ்சிருங்கன்னு சொல்கிறா. ஹீரோ டாக்டர்கிட்ட போய் என் குழந்தைக்கும் ஒய்ஃபுக்கும் எப்படி இருக்குன்னு கேட்குறான். ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க, அதனால ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் செய்ய சொல்லிட்டேன்னு சொல்லிடுறான். வர்றதுக்குள்ளே நீங்கள் எப்படி இதெல்லாம் சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோ ரொம்ப கோவமாக அவனை அடிக்க போகிறான். ஹீரோ ஹீரோயின் நினச்சி ரொம்ப வருத்தப்படுறான். வில்லி பொண்ணு அவனை சமாதானப்படுத்துகிறா. ஹீரோவோட வில்லி ரொம்ப நெருக்கமாக இருக்கும்போது ஹீரோயின் ஸ்ட்ரக்சரில் கொண்டு போகிறாங்க. இதை பார்த்து ஹில் ஹீரோயின் ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுறா. ஹீரோயினும் அவனோட அஞ்சு வயசு பையனும் சும்மா மாசா ஹெலிகாப்டரில் வந்து இறங்குறாங்க. ஹீரோயினுக்கு ஒரு கால் வருது, நீ பத்திரமா வந்து இறங்கிட்டியான்னு. நீங்கள் செஞ்ச உதவியால் தான் இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கோம், நாங்கள் நல்லபடியாக வந்துட்டோம், உங்கள்கிட்ட அப்புறம் பேசுறேன்னு சொல்லி காலை கட் பண்ணிடுறான். சோசியல் மீடியாவில் ஒரு நியூஸை பார்க்குறான், ஷியாமன் சே ஒம்பது வருஷ காதலியை கல்யாணம் பண்ணிக்க போகிறாருன்னு. நான் அவரை விரும்பி ஆறு வருஷம்தான் ஆகுது, அப்போ எனக்கும் முன்னாடியே அவர் அந்த பொண்ணை விரும்பியிருக்காருன்னு நினச்சி ஹீரோயின் ரொம்ப கோவமாகறா. மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஆக்சிடெண்ட்டில் திரும்பி நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் என் பையன் அந்த மன அழுத்தத்தில் கொஞ்சம் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டிருக்கான். இங்கே இருக்க டாக்டர் அவனை கண்டிப்பாக சரி பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக யோசிச்சுக்கிட்டு இருக்கா ஹீரோயின். இந்த பக்கம் வில்லி வீட்டு வேலைக்கார மாட்ட கோவப்பட்டுட்டு இருக்கா. அந்த டாக்டர் எனக்கு தானே ட்ரீட்மெண்ட் தரணும்னு நான் சொல்லிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே யார் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கினதுன்னு யாருன்னு தெரில, ஒரு டிசைனரா ஆனான்ற பேர். அதுக்கு மேலே எனக்கு எந்த டீட்டெயிலும் சொல்லவும் ஹீரோக்கு கால் பண்ணி, அன்னைக்கு நடந்த ஆக்சிடென்டால் தான் எனக்கு இப்படி ஆச்சு, டாக்டர் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ட்ரீட்மெண்ட் தருவார், எனக்கு நீங்கள் எப்படியாவது இதை ஏற்பாடு பண்ணி தரணுன்றா. பழசில் நடந்ததை நினச்சி பார்க்குறா வில்லி. ஹீரோ ஹீரோயினை தான் ஆக்சிடென்ட் பண்ணியிருப்பான். இவர் சரியான பணக்காரராச்சுன்னு அந்த ஆக்சிடென்ட்ல இவளுக்கு அடிபட்ட மாதிரி நடிச்சிடுறான் நம்ம வில்லி. நம்மளால தானே இவளுக்கு இப்படி ஆச்சுன்னு நம்ம ஹீரோவும் எல்லா உதவியும் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
இந்த பக்கம் குட்டி பையன் வரைஞ்சிருக்க டிராயிங் காற்றுல பறந்து போயிடுது. அதை பிடிக்கிறதுக்காக குட்டி பையனும் ஓடுறான். பின்னாடி நம்ம ஹீரோயினும் ஓடி வரான். அந்த டிராயிங் நம்ம ஹீரோவோட ஃபேஸ்லேயே விழுகுது. பக்கத்தில் அந்த பிஏ சொல்கிறான், இந்த பையன் பார்க்கறதுக்கு அப்படியே உங்கள் பையன் மாதிரியே இருக்கான் அப்படின்னு. ஹீரோவும் நினச்சிக்கிறான், நம்மளோட ஒய்ஃபும் உயிரோடு இருந்தால் நமக்கு அஞ்சு வயசுல இவனை மாதிரியே ஒரு பையன் இருப்பான்னு சொல்லிட்டு. இது உன்னோட டிராயிங்கான்னு ஹீரோ கேட்கும்போதே குட்டி பையன் வேகமாக அதை பிடிங்கிட்டு ஓடி போயிடுறான். உடனே பிஏ சொல்கிறான், இந்த பையன் பயங்கரமான ரூடாக இருப்பானா இல்லை ஒருவேளை ஊமையான்னு சொல்லிட்டு. ஹீரோ உடனே முறைச்சு பார்க்குறான். ஹீரோயின் பையன்கிட்ட வந்து ஹாங்காங் இப்படி ஓடி போகக்கூடாது, அம்மா உன்னை நினச்சி எவ்வளோ வருத்தப்படுறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோவும் அங்கே வரான். இது உங்கள் பையனான்னு கேட்குறான். ஹீரோயின் அவனை திரும்பி பார்த்தோன்னே யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சேனே அவரை பார்க்குற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு முகத்தை மூடிக்கிறா. பையன் ரொம்ப சின்ன பையனா இருக்கான், பத்திரமா பார்த்துக்கோங்க, தெரியாதவங்க கிட்ட போனால் வேற மாதிரி பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் வாயை திறந்து எதுவுமே பேசலை. இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே ஹீரோயின் இல்லை, இதுக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறா. ஹீரோவுக்கு கம்பெனிலேருந்து கால் வருது, உடனே நீங்கள் மீட்டிங்க்கு வரணும்னு சொல்லிட்டு. அதை பேசிட்டு திரும்பி பார்த்தா ஹீரோயின் வேகமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. பாஸ், பையன் ஏன் இப்படி இருக்கான்னு இவ்வளோ நேரம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அவங்க அம்மாவும் அப்படிதான் போல, உங்களை பார்த்தோன்னே உங்களுக்கு மேடத்தோட ஞாபகம் தானே வந்துச்சு, உங்களால் மேடத்தை இன்னும் மறக்க முடியல அப்படின்னு சொல்கிறான். ஹீரோவுக்கும் கொஞ்சம் சோகமாயிருது. ஹீரோ அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். இந்த பக்கம் எனக்கு தான் ட்ரீட்மெண்ட் தரணும் அப்படின்னு சொல்கிறான். உங்களுக்கு முன்னாடியே நான் ஏற்கனவே ஒரு பொண்ணுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், நான் ஒரு மூணு வருஷத்துக்கு ஒருத்தருக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன், எனக்கு வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, வேணா நீங்கள் அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கோன்னு சொல்லிடுறான். அப்போது நம்ம ஹீரோயினும் அங்கே வாரா. ஹீரோயினோட பையனுக்கு தான் அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கு. வில்லி சொல்கிறா, நீ ஒரு சாதாரண டிசைனர், நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட ரேட் எவ்வளோ தெரியுமா, உனக்கு ஒரு மில்லியன் பணம் தாரேன், ட்ரீட்மெண்ட்கான கால் ஷீட்டை எனக்கு விட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறா. குட்டி பையன் சொல்கிறான், அம்மாவோட ட்ரெஸ்ஸு பிரிட்டிஷ் குடும்பத்தோடதுன்னு சொல்லிட்டு. உடனே இந்த பைத்தியக்காரன் சொல்கிறதெல்லாம் நம்ப முடியுமா அப்படின்னு ரொம்ப மோசமாக பேசிடுறா வில்லி. இதை கேட்டோன்னே ஹீரோயினுக்கு கோவம் வந்துடுது. என் குழந்தைய நீ என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு. டாக்டரோட அசிஸ்டன்ட் சொல்கிறாங்க, ஆமாம் இது பிரிட்டிஷ் குடும்பத்தோடது, இதில் எந்த லோகோவும் இருக்காது, இதெல்லாம் காசு கொடுத்து யாராலையும் வாங்க முடியாது அப்படின்னு பேசிக்கிறாங்க. உடனே வில்லி போய் நீ ஒரு பைத்தியம் அவன் கிட்ட சொல்லவும் ஹீரோயினுக்கு செம்ம கோவம் வந்து அவ கன்னத்திலே ஒரு அடி போட்டுறா. ஹீரோ அங்கே வந்துடுறான். என்ன பண்ணி நடக்குது இங்கே அப்படின்னு கேட்குறான். பாருங்க இவன் என்னை அடிச்சே கொல்ல பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு வில்லி பயங்கரமாக நடிக்கிறா. ஹீரோயின் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறா, இன்னும் இவ கூட தான் நல்லா நெருக்கமாக இருக்கார் போலன்னு. இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான ஸ்லாட்டை இவளுக்கு நீங்கள் விட்டு கொடுங்க, அதுக்கு நான் உங்களுக்கு அஞ்சு மில்லியன் பணம் தாரேன் அப்படின்னு சொல்கிறான். அது பத்தாதுன்னா நீங்கள் எவ்வளோன்னு சொல்லுங்கள், அவ்வளோ தாரேன்னுவா. உடனே அவ சொல்லுவா, உங்கள் கம்பெனியோட ஐம்பது பர்சன்டேஜ் ஷேரை தாங்கன்னுவா. ஹீரோ ஷாக் ஆயிடுவான், இவ சரியான பணத்தாசை பிடிச்சவ போல இருக்கே அப்படின்னு.
நீ எவ்வளோ கொடுத்தாலும் என் குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக இதை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவார்டுக்கு போகிறான். வில்லி உடனே அவள் கையை பிடிச்சி நிறுத்தி என்னை அடித்ததுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு போ அப்படின்னு பிடிக்கிறான். அவளோட முகத்தை மூடி இருக்க ஸ்கார்ஃப் வந்து விழுந்துருது. ஹீரோயினை ஹீரோ பார்த்துட்றான். இதுதான் அவளுக்கு அவளே சுனி வச்சுக்கிட்ட மாதிரி ஆகிப்போச்சு. ஹீரோ உடனே ஹீரோயினை போய் கட்டி பிடிச்சிக்கிறான். ஹீரோயின் அவளை தள்ளி விட்டுட்டு நீங்கள் நினைக்கிற ஆள் நான் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பி நடந்து போகிறான். பின்னாடியே ஓடி வந்த ஹீரோ நீ யூன்ஷே தான் எனக்கு கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு போகிறான். ஹீரோயினும் ஆமான்றா. உடனே ஹீரோ ரொம்ப ஹாப்பியாக அவளை கட்டி பிடிச்சிட்டு உனக்கு எதுவும் ஆகலை, நீ நல்லா தான் இருக்கன்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருக்கான். ஹீரோயின் படிபடி தள்ளி விட்டுறா. நீங்கள் தான் உங்கள் ஒம்பது வருஷ காதலியை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களே அப்படின்னு சொல்கிறான். என் மேலேயும் ஷென்மேனி மேலேயும் எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோ பக்கத்துல இருந்து சொல்ற உண்மை எதுவுமே ஹீரோயினுக்கு புரியல. வில்லிக்காரி அவ அவன் எடுக்கிற முடிவு நமக்கு ரொம்ப சாதகமா இருக்கே நினைச்சு ஹாப்பி ஆயிட்டு இருக்கா. நல்ல வேளை அன்னைக்கு நடந்த எதையுமே இவ ஹீரோட்ட சொல்லலை, சொல்லியிருந்தா நம்ம அவ்வளோதான் அப்படின்னு நினைச்சிருக்கா. குட்டி பையன் அம்மான்ட்டு வாரான். இது நம்ம குழந்தையான்னு கேட்குறான். இல்லை இது உங்க குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிடுறா. இதான் சாக்குன்னு வில்லிக்காரி சொல்றா, இது எவனுக்கு பிறந்த குழந்தையோ, ஒருவேளை அதனாலதான் இவ வந்து இத்தனை வருஷமா உங்களை தேடி வரல போல இருக்கா அப்படி இப்படின்னு பேசுறா. இது இல்லீகல் சைல்டா இருக்கும் போல அப்படின்னு வில்லி சொல்லிக்கிட்டே இருக்கவும் யார் என் குழந்தைய இல்லீகல் சைல்டுன்னு சொன்னதுன்னு அங்கே ஒருத்தன் வந்து நிற்கிறான். ஷேமன் குரூப்போட ஓனர் மிஸ்டர் ஷே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறான். நான் தான் ஷூ ஃபேமிலியோட சேர்ந்த ஷூ யாச்சின் அப்படின்னு சொல்கிறான். சொல்கிறான் இவரை பற்றி இங்கே யாருக்குமே தெரியாதவங்களே இருக்காதுன்னு சொல்கிறான். கரெக்டு, அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அவருக்கு யார் உண்மையாக இருப்பாங்க பொய்யா இருப்பான்னு மட்டும் கண்டுபிடிக்கவே தெரியாது அப்படின்னு சொல்கிறான். ஷூ ஃபேமிலியோட யங் மாஸ்டர் யாச்சின், நீங்கள் எப்போ இங்கே வந்தீங்க? இல்லை தானே ஆயில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன இங்கே அப்படின்னு கேட்குறான். பரவாயில்லையே, உங்களுக்கு என்னை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கே அப்படின்னு பாராட்டுறான். யூஎக்ஸி ட்ராவல் பண்ணதில் ரொம்ப டயர்டாக இருப்ப, நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுகிறேன், வா நம்ம போய் ரெஸ்ட் எடுக்கலாம், காங் காங் வா நம்ம போகலான்னு குட்டி பையனை தூக்கிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஹீரோக்கு பொசு பொசுன்னு வருது. வில்லிக்காரி நினச்சிக்கிறா இவங்களுக்கு மட்டும் எப்படி தான் பணக்காரங்களா கிடைக்கிறாளோ அப்படின்னு. ஹீரோ அசிஸ்டண்ட் கால் பண்ணி இவன் ஏன் இங்கே வந்திருக்கான்னு கேட்குறான். ஷூ குரூப் வந்து ஆயில் கம்பெனிலேருந்து லேண்ட் பிஸ்னஸ் பண்ணலான்னு நினைக்கிறாங்க, அதுக்காக ஒரு லேண்டை ஏலத்தில் எடுக்கலான்னு வந்திருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்படுறான். நம்மளும் அந்த ஏலத்தில் கண்டிப்பாக கலந்துக்கணும்னு சொல்லிடுறான். ஏலம் நடக்கிற இடத்துக்கு ஹீரோயினும் ஃப்ரெண்டுக்காரனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏலத்தில் இடத்த வாங்குறது மூலமாக ஷூ ஃபேமிலி லேண்டு பிஸ்னஸில் கால் பதிக்கிறாங்கன்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது குட்டி பையன் மட்டும் தனியாக விளாண்டுக்கிட்டு இருக்கான். ஹீரோவும் அதே இடத்துக்கு வரான். குட்டி பையன்கிட்ட போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். அம்மாவுக்கு ஏதாவது முடியலையா, இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்களேன்னு கேட்குறான். இல்லை அம்மாவுக்கு ஒன்றும் ஆகலை, கார் ஆக்சிடென்ட் ஆனதுனால நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ எனக்கு கொஞ்சம் ஆட்டிசம் வந்துருச்சு, எனக்காக தான் அம்மா வந்திருக்காங்கன்னு குட்டி பையன் வாட்டுக்கு சொல்லிகிட்டே இருக்கான். ஹீரோக்கு இவன் அவன் பையனாக தான் இருப்பானு ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால அவன் முடியிலேருந்து ரெண்டு எடுத்துடுறான். ஹீரோ குழந்தைகிட்ட நெருங்கி பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா ஹீரோயின் வேகமாக வந்துட்டு உனக்கு ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறா. உங்களுக்கு இப்போ என்னதான் வேணும், ஏன் எங்களை இப்படி துரத்தி துரத்தி வரீன்னு கேட்குறா. ஏன் இங்கே சூ ஃபேமிலி மட்டும் தான் வரணுமா, நாங்கள் வரக்கூடாதா அப்படின்னு ஹீரோ பதில் கேட்குறான். வேகமாக அந்த இடத்துக்கு வில்லிக்காரியும் ஓடி வந்துடுறான். உன்னை யார் இங்கே வர சொன்னது, இல்லை கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் மன்னிச்சுக்கோங்க, பிஸ்னஸை பற்றி நானும் தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கா.
குட்டி பையனோட முடியை டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு கொடுத்து விட்டுறான். ஹீரோயின் ஃப்ரெண்டு பையன்கிட்ட சொல்கிறான், இந்த லேண்டு வந்து விவசாயம் பண்ணாலும் சரி இல்லை நம்ம கமர்ஷியலாக யூஸ் பண்ணாலும் சரி நமக்கு நல்ல லாபம் தரும்னு. உடனே ஹீரோ ஷாக் ஆயிரான், இதை பற்றிலாம் உனக்கு தெரியுமான்னு. ஏன் நாங்கள் பொம்மை மாதிரியா, எங்களுக்கு எதுவும் தெரியாதான்னு ஹீரோயின் பேசுகிறான். வீட்டுக்காரன் சொல்கிறான் ஹீரோயின்ட்ட, இந்த இடத்த நீ தான் டிசைன் பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் வில்லிக்காரி ஹீரோட்ட சொல்கிறான், இந்த இடத்த நான் டிசைன் பண்ணி தரேன்னு. ஃப்ரெண்டு பையன் ஏலத்தில் இருபது மில்லியனுக்கு அந்த இடத்த கேட்குறான். ஹீரோ தேர்ட்டி மில்லியன் கேட்குறான். உடனே பின்னாடி இருக்க ஒருத்தன் நாற்பது மில்லியன் கேட்குறான். திரும்பி ஃப்ரெண்டுக்காரன் எழுபது மில்லியன் கேட்குறான். ஹீரோ ஒரு கோடி கேட்குறான். திரும்பி ஒரு கோடிக்கு மேலே ஒரு கோடியே முப்பது மில்லியன் கேட்குறான். இதுக்கு மேலே ஃப்ரெண்டுக்காரன் கேட்க போகும்போது ஹீரோயின் தடுத்து நிப்பாட்டிடுறா, இதுக்கு மேலே வேணான்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே யாருமே ஏலத்தில் அதிகமாக கேட்காதனால இந்த ஏலம் ஷேமன் ஷே குரூப்பே வந்து வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே கொடுத்துட்றாங்க. இங்கே இருக்கவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க, ஷென்மேனி ரொம்ப கொடுத்து வச்சவ, ஹீரோவுக்கு உண்மையிலே அவன் மேலே ரொம்ப லவ் இருக்கும் போல, இல்லைன்னா நூற்றி முப்பது கோடிக்கு இந்த இடத்த வாங்கி அவளுக்கு கிஃப்டாக தருவாங்களா அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க. வில்லி நேராக ஹீரோயின்கிட்ட போகிறான். பாத்தியா என் மேலே அவருக்கு எவ்வளோ பாசன்னு, தேவையில்லாமல் நீங்கள் வந்துட்ட, கண்டிப்பாக உனக்கு வருத்தம் மட்டும் தான் மிச்சம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். நீயும் உன்னோட இல்லீகல் சைல்டும் அப்படி இப்படின்னு பேசவும் ஹீரோயினுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ஹீரோயின் கோவமாக பேசவும் குட்டி பையன் பயந்துடுறான். ஹீரோவும் அங்கே வந்துடுறான். இங்கே என்ன நடக்குதுன்னு. இங்கே பாருங்க இவன் என்னை வம்புழுக்கிறா அப்படின்னு சொல்லி ஷென்மணி சொல்கிறான். எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்காத, நான் உன்னை விரும்புகிறதா நீ நிறையா ரூமர்ஸை பரவ விட்டுட்டு இருக்க, இதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு உடனே அவ சொல்லிட்டு இருக்கா. இந்தாங்க சார் உங்கள் லேண்டுக்கான ஃபைல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சரி இந்த லேண்டை வில்லிக்கு தான் கொடுக்க போறான்னு பார்த்தா ஹீரோ டக்குன்னு ஹீரோயின்ட்ட தூக்கி கொடுத்துட்றான். அங்கே இருக்கவங்க எல்லாம் ஷாக் ஆயிடுறாங்க. அப்போது இவ சொன்னதெல்லாம் பொய் தானா, உண்மையிலே ஹீரோவுக்கு ஹீரோயின் தான் பிடிக்குமான்னு அங்கே இருக்கவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் எனக்கா அப்படின்னு ஷாக்காக கேட்குறா. பாஸ் டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துருச்சுன்னு உடனே அங்கே ஒருத்தன் கொண்டு வரான். அங்கே இருக்கவங்களாம் பேசிக்கிறாங்க. அப்போ வில்லி சொன்னது சரிதானா, இந்த குழந்தை அவரோட தான் இல்லையான்னு டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்து பார்க்குறாங்களே அப்படின்னு பேசிக்கிறாங்க. இந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை பார்த்தா இது கண்டிப்பாக இவரோட குழந்தைன்னு தெரிஞ்சுக்குவாங்களேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்ப பயப்படுறா, குழந்தைய நம்மளை விட்டு பிரிச்சுட்டு போயிடுவாங்கன்ட்டு. அந்த டயத்துக்கு கரெக்டாக ஃப்ரெண்டுக்காரங்க வந்துடுறான். ஹாங்காங் என்னோட பையன் அப்படின்னு தூக்கி வச்சுக்கிறான். உடனே ஹீரோக்கு செம்ம கோவம் வந்துடுது. அந்த ரிப்போர்ட்டை கூட அவன் இன்னும் பார்க்கல. இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன உண்மை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்குறா. ஹீரோ சொல்கிறான், உனக்கு நான் என்ன தப்பு செஞ்சேன், ஏன் என்னை இப்படி பழி வாங்குற அப்படின்னு கேட்குறான். நீங்கள் செஞ்சதை விட நான் ஒன்றும் அதிகமாக செஞ்சிடலன்னு ஹீரோயின் கோவமாக சொல்லிக்கிட்டு இருக்கா. ஹீரோ அந்த ரிப்போர்ட்டே நான் பார்க்க மாட்டேன்னு தூக்கி போட்டுறான். இன்னொரு பொண்ணு அந்த ரிப்போர்ட் எடுக்கிறதுக்குள்ள வில்லிக்காரி வாங்கி படிச்சு பார்க்குறா. அதில் அவன் குழந்தை தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறான். நல்ல வேளை ஹீரோ அந்த ரிப்போர்ட்டை பார்க்கலன்னு சொல்லி வில்லி பொண்ணு அந்த ரிப்போர்ட்டை ஒழிச்சு வச்சிடறான். ஹீரோயின் குட்டி பையனோட தனியாக வாக்கிங் வந்துட்டு இருக்கும்போது வேணும்னே வில்லிக்காரி வந்து அவட்ட வம்புழுக்கிறா. என்ன உன் லவ்வரை காணோம் அப்படி இப்படின்னு பேசுகிறான். ஆமாம் லவ்வர்னா என்னன்னு குட்டி பையன் கேட்குறான். அதெல்லாம் கெட்ட வார்த்தை, படிக்காதவங்க மோசமானவங்க தான் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறான். யாரை பார்த்து இந்த வார்த்தையை சொல்கிறா அப்படின்னு சொல்லி வில்லி கேட்குறா. குட்டி பையனை ஒரு நிமிஷம் திரும்பி இருக்க சொல்லிட்டு ஹீரோயின் வில்லியை ஒரு அடி போட்டுறா. அம்மா நீங்கள் தான் யாரையும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்களேன்னு குட்டி பையன் கேட்குறான். அதுவா நல்லவங்களை அடிக்கக்கூடாது, பட் கெட்டவங்களை கண்டிப்பாக அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறா. உடனே வில்லி சொல்கிறா, நீ வந்து ஷேமன் ஷேயோட எக்ஸ் ஒய்ஃப், அதனால தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொல்கிறான். நானாவது அவரோட எக்ஸ் ஒய்ஃப், ஒம்பது வருஷமா உனக்கு அவரை கல்யாணம் பண்ணிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லவும் வில்லிக்காரிக்கு பயங்கர கோவம் வருது. உன்னை நான் இந்த சிட்டியை விட்டே விரட்டுறேன்னு ஹீரோக்கு ஃபோன் பண்ணி நான் இந்த மாதிரி டாக்டர் வந்தேன், திரும்பி அவ என்னை வம்பிழுக்கிறா அப்படின்னு சொல்கிறான். சரி நான் ஏற்கனவே உன்னை அங்கே போவேணான்னு சொல்லியிருந்தேன்ல, உனக்கு நான் வேற டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் ரெடி பண்ணுறேன்னு சொல்லிடுறான். வில்லிக்காரி கோவமாக காலை கட் பண்ணிடுறா. ஹீரோயினுக்கு ரொம்ப சிரிப்பாக வருது. டாக்டர் சொல்கிறாரு, குட்டி பையனுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்குது, அவனோட ட்ரீட்மெண்ட்டை நம்ம கவனமாக கையாளணும், அவனுக்கு மேற்கொண்டு பிரச்சனையாகாமல் பார்த்துக்கணும்னு சொல்கிறான். ஹீரோயினும் சரின்னு சொல்கிறான். குட்டி பையனும் ஹீரோயினும் ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறாங்க. அப்போ ஹீரோயினுக்கு கால் வருது. அவள் எந்திரிச்சு வெளியில் போகிற டைம் ஒரு குட்டி பையன் வந்து குட்டி பையன்ட்டு இருக்க டிராயிங்கை வாங்கி வச்சுக்கிறான். அங்கே வில்லிக்காரியும் வரா, அவளோட ஃப்ரெண்டுகளும் இருக்காளுங்க. ஷென்மணி ரொம்ப பணக்காரி ஆயிட்டான்னு ஆஹா ஆஹோன்னு புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ குட்டி பையன் அந்த இன்னொரு குட்டி பையனை தள்ளி விட்டுறான். வில்லிக்காரியோட ஃப்ரெண்டுக்காரியோட பையன் தான் அது வேகமாக ஓடி வருவா. ஏன் என் குழந்தை இந்த மாதிரி செஞ்சேன்னு சொல்லிட்டு அவன் தான் இந்த மாதிரி பண்ணான்னு குட்டி பையன் சொல்கிறான். அவன் அம்மாவும் இப்படித்தான் அவனும் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமாக பேசுகிறா வில்லிக்காரி. அம்மா நல்லா இருந்தா தானே பிள்ளையும் நல்லா இருக்கும், சரியான பைத்தியக்காரன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த குட்டி பையனோட அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்து அந்த குட்டி பையனை அடிக்க போறான். ஹீரோயின் குறுக்க வந்து தடுத்து நிப்பாட்டிரா. என்ன தைரியம் தான் என் பையனை நீங்க அடிக்க வருவேன்னு, உன் பையன் தான் என் பையனை தள்ளி விட்டான்னு சொல்றான். அம்மா பொய் சொல்றாங்க அவங்க, இவன் தான் என்னோட டிராயிங்கை பிடுங்கணும் அப்படின்னு குட்டி பையன் சொல்றான். ஷென்மணி இதெல்லாம் உன்னோட வேலை தானா அப்படின்னு சொல்றான். ஆமா உன் பையன் ஒரு பைத்தியம் அப்படி இப்படின்னு பேசிட்டே போறா, உனக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுத்ததான் நல்லதுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அடிக்க வரா. உடனே ஷென்மணி உங்க ரெண்டு பேருக்கு நிறைய காசு தரேன் அடிங்கன்னு சொல்றாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் அடிக்க வராங்க. ஹீரோயின் அவங்க ரெண்டு பேரையும் பயங்கரமா அடிச்சிடுறா. ஷென்மணி போய் ஹீரோயினோட குழந்தையோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு ஒழுங்கா நீ என்கிட்ட மன்னிப்பு கேளுன்னா உன் குழந்தைய விட மாட்டேன்னு சொல்றா. ஹீரோயின் உடனே அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்கலான்னு போகும்போது குட்டி பையன் அவன் கையை கடிச்சு வச்சிடுறான். உடனே வில்லி அவனை தள்ளி விட்டுறான். அடிபட்டுருச்சு குழந்தைக்கு, மயக்கமாயிட்டான். என் குழந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா உங்க எல்லாத்தையும் தூக்கி ஜெயிலில் போடாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறா ஹீரோயின். பயந்து போன வில்லிக்காரி ஹீரோக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஹோட்டலில் பணம் பறிக்கிறதுக்காக ஒரு பொண்ணு முயற்சி பண்றா, இரு அங்கே உடனே வக்கீல் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ கட் பண்ணிடுறான். வக்கீல் பொண்ணு நேராக அங்கே வந்துடுறான். வில்லி சொல்றா, இவங்க தான் தேவையில்லாம வம்பிழுத்து பிரச்சனை பண்றாங்க, பணக்காரனானே பணம் பறிக்க முயற்சி பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்றா. அதை கேட்டுட்டு அந்த வக்கீல் போனவங்ககிட்ட பேச வரா. இவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க, இதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு அந்த வக்கீல் கேட்குறான். சர்வேலைன்ஸ் கேமராவை கேட்குறான், காமிக்கிறான். கேமராவை பார்த்தோன்னே கொஞ்சம் யோசிக்கிறா வக்கீல். இந்த கேஸை நீ நல்லபடியாக முடிச்சு கொடுத்தீங்கன்னா நான் அவர்கிட்ட உனக்கு நல்ல பேரை ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன்னு சொல்லவும் அவளும் இவகிட்ட பேசலான்னு வரா. ஒழுங் அதே டயத்தில் வந்து நீங்கள் மிஸ்டர் ஷேமனோட காதலினோடனே அவங்ககிட்ட பணம் கொடுங்களான்னு முயற்சி பண்ணுறீங்க பணக்காரங்கனோடனே அப்படின்னு சொல்லிட்டு பேச வரா வக்கீல்.
உடனே அவ சொல்றா, இது அவரோட சொந்த பையன், அவரையே நீங்க தள்ளி விட்டேன்னு தெரிஞ்சா உங்களை என்ன செய்வாருன்னே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி இவ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என்னது இவ சொந்த பையனான்னு வக்கீல் ஷாக் ஆகுறா. இதை யாரோ ஒருத்தவங்க வீடியோ எடுத்து நம்ம ஹீரோக்கு அனுப்பி விடுறாங்க. பிஏ அதை கொண்டு போய் வீடியோவை ஹீரோட்ட காமிக்கிறான். இது யூஎக்ஸி மாதிரியே தான் இருக்குது, இது அவரோட குரலே தான். அப்போ ஹாங்காங் என்னோட குழந்தையா, உடனே நம்ம அங்கே பார்க்க போகணும்னு சொல்லிட்டு கிளம்புறான். அவன் வர விஷயத்த வக்கீல்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறான். வில்லிக்காரி அவன் வந்து நேரடியாக இவளை பார்த்துட்டா பிரச்சனை ஆயிருமேன்னு சொல்லிட்டு ஹீரோ வரப்போ இவன் இங்கே இருந்தால் உங்களுக்கு தான் கெட்ட பேராகும், உடனே இவளை எப்படியாவது அனுப்பி விடுங்கன்னு சொல்றப்போ லாயர் பேச வாரா. அந்த டயத்துக்கு ஃப்ரெண்டுக்காரன் அங்கே வந்துடுறான். ஏன் இவ்வளோ மோசமாக குழந்தைன்னு கூட பார்க்காம நடந்துட்டு இருக்கீங்க, அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்க யாரையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு குழந்தையும் அவளையும் கூப்பிட்டுட்டு போயிடுறான். வில்லிக்காரி அப்பாடா இவங்க இங்கேருந்து போனால் சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறான். ஏன் மேடம் நீங்கள் அவங்கள சும்மா விட்டீங்க அப்படின்னு வக்கீல் கேட்குறா. நாய் கடிச்சா நம்ம என்ன பதிலுக்கு திருப்பியா கடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருந்தன்மையாக சொல்கிறா. ஹீரோ அங்கே வந்துடுறான். இங்கே வந்தது யூஆக்ஸியும் அவன் குழந்தையுமான்னு கேட்குறான். யாரு அந்த அம்மாவையும் குழந்தையுமா கேட்குறீங்களா, அது அவங்க இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறான். ஹீரோக்கு அங்கே நடந்த எதுவுமே அவனுக்கு புரியலை. பிஏட்ட சொல்கிறான், ஹோட்டலோட சர்வேலன்ஸ் கேமராவை செக் பண்ண சொல்லுன்னு சொல்லி சொல்லிடுறான். குழந்தை ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அவனுக்கு எதுவும் ஆகலை, கொஞ்சம் மயக்கம் தான், சரியாயிருன்னு சொல்லி ஃப்ரெண்டுக்காரன் ஆறுதல் படுத்துறான் ஹீரோயினை. பிஏ ஹோட்டலோட ஃபுட்டேஜை கொண்டு வந்து ஹீரோட்ட காமிக்கிறான். அதில் இருக்கிறது யுஎக்ஷியும் அவன் குழந்தையும் தான். அப்போ ஹாங்காங் ஏன் ஏன் குழந்தை தானா, ஷென்மினி ஏன் ஒரு குழந்தைகிட்ட போய் இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கான், அந்த குழந்தைக்கு திரும்பி டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறான் ஹீரோ. சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வரான் பிஏ. இங்கே பேசிட்டு இருக்கிறதெல்லாம் வில்லி ஒளிஞ்சிருந்து கேட்டுறா. ஒருத்தன் கால் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் ஒரு டீல் பேசுவோம், உனக்கு நான் நிறைய பணம் தரேன்னு சொல்கிறான். அவனும் சரின்றான். பிஏ சரி டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலான்னு அந்த குழந்தைய பார்க்கறக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வரான். பார்த்தா ஹாஸ்பிட்டலில் குழந்தை இல்லை. நம்ம ஹீரோயினும் ஹாங்காங்க்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு உள்ளே வரா. பார்த்தா குழந்தைய காணோம். உடனே ஷாக்காகி வேகமாக ஓடி போய் ரிசப்ஷனிஸ்ட்டை கேட்குறா, குழந்தைய இந்த ரூம் நம்பரில் காணோமே, யாராவது பார்க்க வந்தாங்களான்னு கேட்குறா. ஷீ குரூப்லேருந்து அவங்களோட அசிஸ்டன்ட் தான் வந்தான்னு சொல்லவும் இது அவரோட வேலையாக தான் இருக்கும்னு நேராக ஹீரோ பார்க்க வரான். வந்தோடனே ஹீரோவை அடிச்சிடுறான். என் குழந்தைய என்கிட்ட கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு அழுகுறான். நீ என்ன பேசுற, நான் எதுக்கு அவனை கடத்தணும் அப்படின்னு சொல்கிறான். இல்லை விளாடாதீங்க, என் குழந்தைய என்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் பயங்கரமாக அழுகுறா. இல்லை நான் அடிச்சதுனால நீங்கள் என்னை பழி வாங்குறதுக்காக இதை செஞ்சீங்கன்னா நான் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், தயவு செஞ்சு என் குழந்தைய கொடுத்துருங்கன்னு சொல்கிறான். என்ன நீ உளர்ற, நான் ஏன் அப்படி செய்ய போகிறேன், இல்லை உங்கள் அசிஸ்டன்ட் தான் ஆஸ்பத்திரியில் வந்தான், போய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே அசிஸ்டண்ட்டை கூப்பிட்றான். நான் அங்கே போகிறப்பே குழந்தை அங்கே இல்லை சார் அப்படின்னு அவன் சொல்கிறான். என் குழந்தைக்கு ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி ஹீரோயின் கண்டமணிக்கு திட்டிக்கிட்டு இருக்கா. ஹீரோ பிஏட்ட சைகை காமிச்சு உடனே அவனை தேட ஆண் அனுப்ப சொல்லி சொல்கிறான். வில்லி ஒரு பாலடைஞ்ச பில்டிங்க்கு போகிறான். அங்கே போய் ஒருத்தனை பார்க்குறான். நான் சொன்னது செஞ்சிட்டியான்னு கேட்குறான். ஓ நீ ரொம்ப பணக்காரியாக இருக்க போல இருக்க அப்படின்னு கேட்குறான். ஏன் இந்த குட்டி பையன் உனக்கு என்ன பிரச்சனை பண்ண அப்படின்னு கேட்குறான். இவன் ஷியாமனோட இல்லீகல் ஒய்ஃபோட குழந்த, நாளைக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் ஆயிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இவனை கொல்ல சொல்கிறேன் அப்படின்றான்.
ஓ அப்படியான்னு கேட்குறான். ஏன் பணக்காரரோட குழந்தைன்னு பயமா இருக்கா அப்படின்னு கேட்குறான். எனக்கு என்ன பயம், பணம் நீ கொடுக்குற அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட போய் என்ன எதுவும் தப்பா நினச்சிக்காதப்பா, எல்லாம் பேட் லக்னு பேசிட்டு இருக்கும்போதே வில்லிக்காரன் அவன் தலையிலையும் பொழந்துடுறா. நீ உயிரோட இருந்தா இந்த விஷயம்லாம் வெளில தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு அங்கே தீயை பற்ற வச்சுட்டு வந்துடுறான். இங்கே பிஏக்காரன் வந்து சொல்கிறான் ஹீரோட்ட, இந்த மாதிரி ஹாங்காங்க ஒரு சின்ன ரவுடி தான் கடத்திட்டு போயிருக்கான், அந்த பில்டிங் ஃபயர் ஆயிடுச்சு, அங்கே இருக்கவங்க யாரையுமே ட்ரேஸ் பண்ண முடியலன்னு சொல்லவும் ஹீரோயின் குழந்தை இறந்துட்டான்னு நினச்சிட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சு மயங்கி விழுந்துடுறான். ஹீரோவும் எவ்வளோ எழுப்பி பார்க்குறான், குழந்தை இறந்துட்டா இறந்துட்டான்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கான். அங்கே வந்து ஃப்ரெண்டுக்காரனும் வந்துடுறான். என்ன ஆச்சுன்னு யோசிச்சுட்டு கேட்குறான். குழந்தை இறந்துட்டான்னு சொல்லவும் அவனும் ரொம்ப கோபமாயிடுறான். ஹீரோவும் அவனும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. உனக்கு என்ன தகுதி இருக்குது, நீ வந்து என் கூட சண்டை போடுறதுக்குன்னு இவன் கேட்குறான். உனக்கு என்ன தகுதி இருக்குது, உன் குழந்தையும் ஒய்ஃபையும் காப்பாற்றலை, ஒரு பொண்ணை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீ என்னென்ன பண்ணியிருக்க அப்படின்னு சொல்கிறான். இவன் சொல்கிறது உண்மையா, அது என் சொந்த குழந்தையான்னு கேட்குறான். அவன் ஆமான்னு சொல்கிறான். அவன் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கும்போது பிஏ ஓடி வந்து இந்தாங்க டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்திருக்குன்னு கொடுக்குறான். ரிப்போர்ட்டில் அது அவன் சொந்த குழந்தைன்னு வந்திருக்கு. ஹீரோ ஷாக்காகி கீழே விழுந்துடுறான். நீ ஒரு முட்டாள் அப்பா, உன் சொந்த குழந்தைய உனக்கு கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கான் ஃப்ரெண்டுக்காரன். குழந்தையை காப்பாற்ற நடந்த சண்டையில் ஹீரோக்கு அடிபட்டுருச்சு. ஹீரோ ஹாஸ்பிட்டலில் மயக்க நிலைமையில இருக்கான். ஹீரோயின் பக்கத்தில் இருக்கா. ஹீரோ கண் முழிச்சோன்னே உங்களுக்கு நல்லா ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வேகமாக போய் பார்க்குறான். ஹீரோ பேச முயற்சி பண்ணுறான். இருங்க டாக்டரை கூப்பிட்டாருன்ட்டு கிளம்பி போகிறான். ஹீரோ அவனை உட்கார வச்சுட்டு மன்னிப்பு கேட்குறான். இது வரைக்கும் நடந்த எதுவுமே என்னால் விளக்கம் சொல்ல முடியல, ஆனால் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும் அமைதியாக தானே கேட்டுக்கிட்டு இருக்கான். எனக்கு ஒரு தடவை சான்ஸ் தருவியான்னு கேட்டுட்டு இருக்கான். அங்கே ஃப்ரெண்டுக்காரனும் வரான். உங்கள் சொந்த மனைவியும் குழந்தையும் கூட காப்பாற்ற முடியல அப்படின்னு பயங்கரமாக கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ பிஏ அந்த ரவுடியை அடிச்சு இழுத்து கூப்பிட்டு வராங்க. உன்னை யார் இந்த வேலையை செய்ய சொன்னதுன்னு கேட்குறாங்க. நீ சொல்லலைன்னா நாளை காலையில் சூரிய உதயத்தை பார்க்கறதுக்கு நீ உயிரோடு இருக்க மாட்டேன்னு மிரட்டவும் அவன் சொல்லிடுறான். உங்கள் ஃபியான்சி தான் அந்த குழந்தைய கொல்ல சொன்னான்னு சொல்லி. எனக்கு எந்த ஃபியான்சி இல்லைன்னு ஹீரோ யோசிக்கிறான். ஹீரோயின் கேட்குறா ஷென்மேனியான்னு. ஆமாம் அவளே தான், அவளுக்கு பல தடவை அபார்ஷன் ஆகிறதுக்கு நான் தான் காரணமாக இருந்ததுனால வேற வழி இல்லாமல் அவள் இந்த உதவியை கேட்டோன்னே நான் செஞ்சுட்டேன். ஆனால் பதிலுக்கு அவள் எனக்கு நல்ல நன்றி கடன் செஞ்சுட்டா, என்னை தலையில கூட அடிச்சிட்டா பாருங்கன்னு காமிக்கிறான். அவள் என்ன மாதிரிலாம் நம்மளை ஏமாத்திருக்கான்னு அப்பதான் புரிஞ்சுக்கிறான். ஹீரோயின்ட்ட ஒரு சான்ஸ் எனக்கு தரியான்னு கேட்குறான். ஹீரோயினும் அமைதியாக இருக்கவும் அங்கேருந்து ஃப்ரெண்டுக்காரன் கிளம்பி போயிடுறான். பேரும் ஒன்றா இருக்காங்க. வில்லிக்காரி வீட்டில் போய் ஹீரோவை பார்க்கலான்னு போகிறான். எங்கே ஹீரோவை காணோம், ஆஃபீஸ்லேயும் காணோம் வீட்லேயும் காணோம்னு கேட்குறா. அவர் இங்கே தான் இருக்காரு. ஆஃபீஸில் போய் ஒரு பொண்ணு குழந்தைய காணோம், அதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க. யாருக்கு வேற கொஞ்சம் முடியலாம், ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ தான் வந்திருக்காங்கன்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குறை சொல்லிக்கிட்டதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்மளை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்ற தைரியத்தில் ஹீ வில்லிக்காரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. அப்போ ஹீரோ அங்கே வரான். உங்களுக்கு எதுவும் ஆயிரலையே, உங்களுக்கு முடியலன்னு கேள்விப்பட்டேன்னு, என் மேலே இனி உனக்கு இவ்வளோ அக்கறை இருக்குது, கண்டிப்பாக இந்த மீட்டிங்கில் நான் உன்னை பற்றி அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லவும் அவன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. மீட்டிங்க்கு வில்லிக்காரியும் கிளம்பி செம்மையாக வரான். நம்மளுக்கு இன்னைக்கு கல்யாணம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறான்னு ஜாலியாக வரான். அவளோட ஃப்ரெண்டுக்காரையும் அவன் கூப்பிட்டு வந்திருக்கான்.
ஹீரோயினும் அங்கே வரா. ஹீரோயின் பயங்கர அழகாக வரவும் வில்லிக்காரிக்கு செம்ம கோவம் வந்துடுது. உன்னை யார் இங்கே வர சொன்னேன்னு சொல்லிட்டு, நான் தானே இங்கே உள்ள ஆர்கிடெக்ட் டிசைனர், நான் வராமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வரா. வில்லிக்காரி அடிக்க போகிறான். கையை பிடிச்சி தடுத்து நிறுத்தி மரியாதையாக நடந்துக்கோ, இல்லைன்னா உனக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ஹீரோ அங்கே வந்து இன்னைக்கு மீட்டிங் மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட், நான் கல்யாணம் பண்ண போகிற பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கான். வில்லிக்காரி நம்மளை தான் சொல்லுவான்னு பார்த்தா அவன் ஹீரோயின் பேரை சொல்லவும் வில்லிக்காரி அப்போ நான் என்னைய என்ன செஞ்சு ஏமாத்துறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். உனக்கு நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும்னு சொல்கிறான். உனக்கு பதில் தானே இந்த சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கையை தட்டினோடனே வில்லனை கூப்பிட்டு வராங்க. அவன் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறான். என்னையே கொல்ல பார்த்தியா நீ, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், அந்த குழந்தைய கொல்ல சொன்னது நீ தானே அப்படின்னு சொல்லவும் ஹீ அவன் வில்லிக்காரி ஷாக் ஆகி எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்காக இருக்கா. அப்போ கூட அவ சொல்கிறா, எல்லாம் நடந்தாலும் பரவாயில்ல, இப்போ உன் குழந்தை இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு சந்தோஷமே இல்லை அப்படின்னு பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கான். உன்னைய வருத்தப்பட வைக்கிறதுக்கு மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே குட்டி பையன் குடுகுடுன்னு ஓடி வரான். அன்னைக்கு நடந்த பிரச்சனையில என் குழந்தைக்கு எல்லாமே சரியாயிடுச்சு, உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றா. பயங்கர போ மோசமான பொண்ணு போல இருக்குன்னு அங்கே இருக்கவங்கலாம் பார்த்துட்டு இருக்காங்க. பாடி கார்டுலாம் வந்து வில்லியை தூக்கிட்டு போயிடுறாங்க. உங்களோட குழந்தையா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஆமா இவன் என்னோட குழந்தை அப்படின்னு ஹீரோவும் பெருமையா சொல்றான். ஹீரோயின்ட்ட ஹீரோ அவனோட லவ்வா சொல்றான். குட்டி பையன் ஒரு மோதிரத்தை எடுத்து அப்பாட்ட கொடுக்குறான். ரொம்ப சந்தோஷமா அவங்களோட ப்ரொப்போசலும் முடியுது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.